வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மிளகாய் சாகுபடி பண்ண போகிறோம். எப்படி மிளகாய் நடுறோங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. மிளகாய் நாற்று நம்ம தொட்டியில் வத்தலை பிச்சு போட்டது இந்த மாதிரி அழகாக நாற்று, மிளகாய் நாற்று எவ்வளோ அழகாக தழுத்துருக்கு. இதைத்தான் நம்ம இப்போ பிடுங்கி நம்ம நட போகிறோம். பார்த்தீங்களா, இப்படி அழகாக பிடுங்கினோன்னு வந்துடும். பார்த்தீங்களா, மிளகா பிடுங்கியாச்சு. இதை இனி கொண்டு நம்ம நட்டு வச்சிடலாம். அங்கே தான் மிளகா நடுறதுக்கு எல்லாம் பாத்தி பிடிச்சி வச்சுருக்கோம். இப்போ இந்த மிளகாவை அங்கே கொண்டு நம்ம நட்டு வச்சிடலாம். இங்கே எட்டி காட்டுறது முகத்தை கொஞ்சம் மிளகா நடுற விவசாயி முகம். ரெண்டு பக்கம் லைட் லைட்டு கொத்திக்கலாம் அங்கேருந்து.
ஆ கொத்து கொத்து.
இப்போ மிளகா நடுறதுக்கு நம்ம வந்து இந்த மாதிரி மிளகா குழி எடுத்துக்கலாம். மிளகா நடுறதுக்கு எத்தனைக்கு எத்தனை எடுக்கணும்?
ஒன்று ஒன்று எடுத்துக்க.
ஒன்றுக்கு ஒன்றா.
ஆ
மிளகா வேரில் பூச்சி தாக்காமல் இருக்கிறதுக்காக இந்த மருந்தை நம்ம இப்போ வந்து குழியில் போட்டுக்கலாம்.
போதும் போதும்.
மிளகா நட்டுக்கலாம். இன்றைக்கி நம்ம மிளகா செடி நட போகிறோம். நல்லா மிளகா செடி வரட்டு, கடவுள் புண்ணியத்தில் மிளகா செடி நல்லா வர வளரட்டு. இந்த மாதிரி மிளகா நாற்று நட்டாதான் நல்லா வளரும். நல்லா இருக்குல்ல?
ம்
இது என்ன மிளகா? ஊசி மிளகாவா, குட்டை மிளகாவா, காந்தாரி மிளகாவா?
ம் ஊசி மிளகா, ஊசி மிளகா.
என்ன மிளகா? ஆமாம், சிறுகீரை சூப்பராக வளர்ந்து நிற்குது. கடைசியாக முக்கி விட்டுக்கலாம். வீடு ஊசுற மாதிரி மொழுகுறீங்க.
எந்த வேலை வேலை பண்ணால் நம்ம கையால் பண்ணணும். அப்போ நம்ம வேலை சுத்தமாக இருக்கும். நான் கண்டி வச்சு கொத்துறேன், கம்பி வச்சு கண்டிலாம் நல்லா இருக்குது.
நல்லா நடுறீங்களா மிளகாவை? எல்லா பக்கமும் தப்பாதுங்க, மிளகா மூட்டுக்குள்ளே மட்டும் தப்பி விட்டால் போதும். குரங்கு மாதிரி ஜம்ப் பண்ணி போகிறீங்க.
ம்
இங்கே இங்கேருந்து அங்கே போகிறதுக்கு எவ்வளோ நாளில் தான் காய்க்கும்?
சரி பார்த்துடணும்.
நீங்கள் ரொம்ப அமுக்கி அமுக்கி வைக்கிறீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், அப்படிதான் இருக்கணும்.
ம், இது
சொல்லிக்காங்க, அப்படிதான் இல்லாது ஏன் மழையில் கரைஞ்சி வந்துடும். அது வேறு அடியாக தான் போகுது.
அப்படியா? ஏன்னா நான் ரெண்டு நட்டது ஃப்ரெஷ்ஷாக நிற்குது. நீங்கள் ரொம்ப அமுக்கி அமுக்கி வைக்கிறீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், அப்படிதான் இருக்கணும். சொல்லிக்காங்க, அப்படிதான் இல்லாது ஏன் மழையில் கரைஞ்சி வந்துடும்.
ம், ஆமாம், எப்படினாலும் அதாக தான் வரும். இது
அது
பார்த்தீங்களா மக்களே, மிளகா எல்லாம் கொஞ்சம் கொதங்கிட்டு.
ம்.
ஏம்மா, உட்காந்துட்டு எழுப்புறது தான் பெரிய டாஸ்காக இருக்குது.